வணக்கம். இந்த உலகத்துல நீங்க கண்ணீர் சிந்தும் போது உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. நீங்க கதறி அழும்போது, வேதனையில இருக்கும்போது உங்களை தேத்தி வாழ்க்கையில உனக்காக நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. ஆனா தெரியாம ஏதாவது சின்னதா ஒரு தப்பு பண்ணி பாருங்களேன், உங்களை குறை சொல்றதுக்கு, குத்தம் சொல்றதுக்கு, உங்களை சுத்தி சுத்தி தப்பா பேசுறதுக்காக ஒரு கூட்டமே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்குங்க. ஆக மொத்தம் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சா உங்களை தூக்கி விட்டு கை தட்டி சந்தோஷப்படுறவங்களை விட, நீங்க தோத்து போனீங்கன்னா உங்களை பார்த்து ரசிச்சு கை தட்டி சிரிக்கிறதுக்கு தான் இங்க நிறைய பேர் கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க என்ன பேசுவாங்களோ அப்படின்னு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு உங்க வாழ்க்கைய நீங்களே அழிச்சிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க 1000 வார்த்தை பேசட்டும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நாம எப்படி இருக்கிறோம்னு உங்க மனசுல வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கான ஒரு பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு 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 பார்ட்டை நீங்க வாழாமே விட்டுருவீங்க. அதனால அடுத்தவங்களெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. அடுத்தவங்க பேசுறதெல்லாம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. இங்க துரோகம் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்க கிட்ட கோபம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. எப்ப பார்த்தாலும் நயவஞ்சகமா நம்ம கிட்ட பேசுறது, சிரிச்சு பேசி இவங்கெல்லாம் நம்மளுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்மள நம்ப வச்சு கழுத்தை அறுத்துருவாங்க. ஆனா துரோகம் பண்ணாத இருக்காங்க பாத்தீங்களா, மனசுல கொஞ்சம் கூட துரோகமே இருக்காது. அந்த மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா டப்பு டப்புன்னு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களையெல்லாம் பார்த்து இவங்க கெட்டவங்க, எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ கோவப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா மனசுல வச்சுக்க தெரியாம அதை டப்புன்னு வெளியில வெளியில காமிச்சிடுறவங்க தான் உடனே உடனே கோவப்படுற அந்த கேரக்டர் இருக்கவங்க. அதனால இவங்க எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்காங்களேன்னு வருத்தமே படாதீங்க. ஸோ அவங்க உண்மையா இருக்காங்க, அதுதாங்க உண்மை. இத என்னைக்குமே நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. கோவப்படுறாங்க அப்படின்னா அவங்க கெட்டவங்க, சிரிச்சு பேசுறாங்கன்னா நல்லவங்க. இத பொதுவான ஒரு கான்செப்டா நிறைய பேர் உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யார் எப்படிங்கிறது உங்களுக்கே தெளிவா புரிய ஆரம்பிக்குங்க. இங்க எல்லாருமே நம்ம வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிற எல்லாருமே நல்லா ஜெயிச்சுட்டாங்க, நல்ல காரு பங்களான்னு சந்தோஷமா இருக்காங்க, இவங்க வாழ்க்கையில இவங்க கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே எடை போட்டுறாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, உங்க கூடவே இருக்கிற நிறைய பேர் உண்மையாவே வெற்றியாளர்கள் கிடையாதுங்க.
நிறைய பேரோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஜெயிச்சவங்களும் இருப்பாங்க. ஆனா ஒரு சிலரோட வாழ்க்கையில இங்க கஷ்டத்தை விட நம்பிக்கை துரோகம் தான் அதிகமா இருக்குங்க. அவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் யாரோ ஒருத்தர் கூட இருந்தவங்கள தள்ளி விட்டுட்டு மேல வந்தவங்களா கூட இருந்திருக்கலாம். ஸோ எல்லாருமே இப்படித்தான் ஜெயிச்சு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்பாதீங்க. அதுக்காக ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பாங்க, அவங்களையும் உதாசீனப்படுத்திடாதீங்க. ஸோ உங்களுடைய தாட் என்னைக்குமே உண்மையா ஜெயிச்சு உழைச்சி வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைங்க. அது மட்டும்தான் என்னைக்குமே நம்மளுக்கு நிலைக்குமே தவிர, அதை விட்டுட்டு குறுக்கு வழியில நாம சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சோம்னா அது என்னைக்கு வேணாலும் நம்மளை கீழே சரிச்சு விட்டுரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க தேவைப்படும் போது மட்டும் ஒரு சிலர்லாம் நம்ம கிட்ட வந்து பழகுவாங்க, பேசுவாங்க. தேவை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள ஒரு தூசு மாதிரி கூட மதிக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி கண்டுக்கவே மாட்டாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நேர்ல போனீங்கன்னா கூட எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா உன்னை மீட் பண்றேன்னு சொல்லி நம்மள அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான மனுஷங்க இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே துரோகமும் மன உளைச்சல், பிரச்சனை, ஏமாற்றங்கள் இது எல்லாமே இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ இங்க ஏமாற்றம் இல்லாமல் துரோகம் இல்லாம ஒரு வாழ்க்கைய நீங்க எங்கேயுமே தேடி போனீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால என்னடா இது வாழ்க்கை, எல்லா பக்கமும் நம்மளை இப்படி சுத்தி சுத்தி அடிக்கிறாங்களே, ஒரு பக்கம் போனா துரோகம், இன்னொரு பக்கம் போனா ஏமாற்றம், இன்னொரு பக்கம் போனா நம்மள ரொம்ப அவாய்ட் பண்றாங்க, இப்படி எல்லா இடத்துலயும் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற முக்கால்வாசி பேர் அப்படித்தான் இருப்பாங்க. ஏன் ஒரு சில நேரத்துல நாமளே கூட அடுத்தவங்களை அலட்சியப்படுத்தி இருக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார் என்ன பண்ணாலும் அது எந்த விதத்துலையுமே நம்மளை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. அதனால யார்கிட்டயுமே எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்காத இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில ஏமாற்றங்கள் இல்லாத இருக்கும். அதுதாங்க உண்மை. இங்க எவ்வளவுதான் நம்பிக்கை வச்சாலும் இந்த துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது துளி கூட எட்டி பார்க்காத ரெண்டே ரெண்டு இடம் தான் இந்த உலகத்துல இருக்குதுங்க. அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா தாயினுடைய மடி, இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கடவுளினுடைய திருவடி. இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்களை தூக்கி போட மாட்டாங்க. நீங்க வந்து தோத்து போயிட்டீங்க, நீங்க ஒரு லூசர், நீங்க ஒரு ஃபெயிலியர்னு சொல்லி உங்களை எப்பயுமே திட்டாத, உங்களை அரவணைப்போட கூட்டி போற இந்த ரெண்டு உறவுகள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தாயும் உங்களுடைய கடவுள் தான். நீங்க நம்புற அந்த கடவுளை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பா சொல்றேங்க, ஏதாவது ஒரு சிச்சுவேஷன்ல கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு உதவி பண்ணுவார். கடவுளை சாமி கும்பிடுறாங்க, ரொம்ப பக்தியா இருக்காங்க பாத்தீங்களா? இவங்க எல்லாம் சாதாரணமா பக்தியெல்லாம் இருக்க முடியாதுங்க. மனசுல மனசாட்சியில வந்து எந்த ஒரு உறுத்தலுமே இல்லாத ஒரு மனுஷங்களால மட்டும்தான் கடவுளினுடைய திருவடிய கெட்டியா புடிச்சுக்க முடியும். நான் எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு இல்லாத அப்பதான் நான் போய் கடவுளை ஃப்ரீயா வந்து வேண்ட முடியும். மனசுல எந்த பிரச்சனையும் இல்லாம, எந்த சஞ்சலமும் இல்லாம கடவுள்கிட்ட கையேந்தி வேண்டேன் அப்படின்னா கண்டிப்பா நான் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு உங்களை முதல்ல நீங்க பிலீவ் பண்ணுங்க. கண்டிப்பா கடவுள் உங்களை எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் கைவிட மாட்டார். அதே மாதிரிதான் உங்களை பெத்த தாயும் நீங்க எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் என் பையன் இப்படி பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் இருக்கு அப்படின்னா அது உங்களை பெத்தெடுத்த அந்த தாய் தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்னைக்கும் விட்டுறாதீங்க, கெட்டியமா புடிச்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கையில கஷ்டப்படும் போது நம்மளுக்கு யாருமே வரலையே உதவி பண்றதுக்கு, நாம நல்லா இருக்கும் போது இங்க எல்லாருமே வந்து நம்ம கூட வந்து ஒட்டிக்கிறாங்களே, என்னங்க பண்றது அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க நல்லா இருக்கிறப்ப 4 பேர் வராங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட எந்த லிமிட்டோட நீங்க பழகணுமோ அப்படி இருந்துகிட்டீங்கன்னாவே போதுங்க. மறுபடியும் ஒரு தடவை நீங்க வாழ்க்கையில அடிபடாம உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். இங்க கதறி அழவும் முடியாம, கண்ணீர் துளிய நம்ம அடக்கவும் முடியாம அப்படியே கலங்கியபடி வீதியில நடந்து வந்த அந்த ஒரு சுச்சுவேஷன் உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கீங்களா? ஸோ கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அது ஏதாவது ஒரு இடத்துல அனுபவிச்சிருந்திருப்பாங்க, ஏதாவது ஒரு காரணத்துக்காக அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கு மேல அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இதுக்கு மேல உங்க மனசை ரொம்ப எப்படி சொல்றது பலவீனப்படுத்திக்காதீங்க. அடுத்தவங்க முன்னால அழக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எதுக்குமே எமோஷனல் ஆகக்கூடாது, எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை உங்க மனசுல வளர்த்துக்கோங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டா அதை நீங்க ஹேண்டில் பண்ணலாம். இங்க பிரச்சனை பண்றதுக்கும் வம்பிழுக்கிறதுக்கு, உங்களை தூக்கி போடுறதுக்கு, உங்களை டக்குன்னு குறை சொல்றதுக்கு ஒரு சில வார்த்தைகள் மட்டும் போதுங்க. அந்த ஒரு சில வார்த்தைகள் சொன்னாவே பிரச்சனை வந்துரும், எல்லாமே வந்துருங்க. ஆனா ஆறுதலா 4 வார்த்தை பேசுறதுக்கும் அன்பா நம்ம கிட்ட பழகுறதுக்கும் தான் 1000 வார்த்தைகள் தேவைப்படுது. அது உண்மைதானே? நம்ம அடுத்தவங்க மேல அன்பு வச்சிருக்கோம், பாசம் வச்சிருக்கோம் அப்படின்னு அதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு எத்தனாயிரம் வார்த்தைகள் பேச வேண்டி இருக்கு, எவ்வளோ கிஃப்ட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்கு. யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில மனுஷங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் இருக்கத்தாங்க செய்யும், வேற வழி இல்லை. இதை நாமளும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்கிட்டு தான் இருக்கணும். இங்க கோவப்படுறாங்க பாத்தீங்களா, ஒரு சிலர் உங்ககிட்ட வந்து கோவப்பட்டு உரிமையோட பேசுவாங்க. அவங்க கிட்ட வந்து நீங்க உரிமையோட போய் மன்னிப்பு கூட கேளுங்க. ஆனா வெறுக்கிறவங்க கிட்ட காரணம் கூட கேட்காம அவங்க பக்கமே தலை வச்சு படுக்காம திரும்பி வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு கௌரவமா இருக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரு வெறுக்கிறாங்கன்னு தெரியாமலே அவங்க பின்னால நாய் மாதிரி லோ லோன்னு அலைவாங்க. அவங்க ரொம்ப நம்மள அவமானப்படுத்துவாங்க. அது கூட தெரியாம அவங்க பின்னால போய்க்கிட்டே இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் போகாதீங்க. அவங்க வந்து வார்த்தையால உங்கள வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லயே அவங்க உங்கள வெறுக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஈஸியா அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நீங்க தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுக்கான மரியாதையை நீங்க காப்பாத்திக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நீங்க நிக்காத இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க சில உறவுகளை வலுக்கட்டாயப்படுத்தி நம்ம கூடவே புடிச்சு வச்சுக்கணும், அவங்க நம்ம கூடவே இருக்கணும், அவங்களுக்கு நம்ம எல்லாமே பண்றோம், ஆனா அவங்க நம்ம மேல பாசமா தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது முட்டாள்தனம். ஸோ நீங்க என்னதான் செஞ்சாலும் மனசுக்கு புடிச்சா மட்டும்தாங்க அவங்க நம்ம கூட உண்மையா இருப்பாங்க. எந்த ஒரு உறவுமே வலுக்கட்டாயமா நீங்க இழுத்து அவங்களுடைய அன்பை பெறணும்னு நினைச்சீங்கன்னா அது உண்மையானதா இருக்கவே இருக்காது. ஸோ தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. இங்க வார்த்தைகள் எப்போது எந்த இடத்துல மௌனமா மாறுதோ அப்போ நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே அந்த இடத்துல முடிவுக்கு வந்துருங்க. ஒரு சிலர்லாம் நீங்க என்னதான் பேசினாலும் அமைதியா இருப்பாங்க. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கலங்கிறது தான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நாமளா விலகிறது தான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நான் பேசிட்டு இருக்க இந்த பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு, இது வந்து கிளாரிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா மறக்காம அதையும் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா இருக்கு அப்படின்னா இதையே கூட நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.